அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாளில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இல்லம் தேடி வரும் நல்ல செய்தியாக எந்த விஷயம் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம சேனலுக்கு புதியவர்களாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 28/8/2023 முதல் 3/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில காரிய தடைகள் ஏற்பட்டாலும் அவர் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறாருங்க. குடும்ப அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனாதிபதி மற்றும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது சிறந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் உச்சநிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிரம்பி இருக்கிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு விதமான காரியங்களில் ஏற்பட்ட காரிய தடைகள் விலகுகிறது என்பதையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நீண்ட நாட்களாக இருந்த பயம் நீங்குவதற்கான வாய்ப்பும் நல்ல இனிமையான செய்தி இல்லம் தேடி வருவதற்கான யோகமும் இருக்கிறது. தொலைபேசி வழியாகவோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது இல்லம் தேடி புதிய வேலை வாய்ப்பு, புதிதாக இடம் மாறுதல், புதிதாக வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், வாகனம், கலைத்துறை, அரசியல் துறை மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றில் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்பு ஒன்று நல்ல செய்தியாக இனிமையான செய்தியாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் புதன் வக்ர நிவர்த்தி காரணமாகவும் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமானது மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எதிர்பார்த்த சலுகை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொன்னான ஒரு தருணமாகவும் அமைகிறது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான புதிய ஒப்பந்தங்கள் இனிமையாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இதுவரை இருந்த குழப்பங்கள் சற்று நீங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்து வந்த சிரமமும் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. சொத்து வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை புதனுடைய வக்ர நிவர்த்தியும் முழு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு காரணமாகவும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பணிபுரியக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் நினைத்த புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நிகழ்வுகள் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியும் புதனும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் நிதானத்துடன் கையாளக்கூடிய இந்த தருணத்தில் வெற்றி வாய்ப்பு மிகுந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இரண்டில் செவ்வாய் இருக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது ஜென்ம ராசியை விட்டு விலகி இருப்பது நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக, விவசாயம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டில் இருப்பது குடும்ப ரீதியாக பல மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். செவ்வாயினுடைய குடும்ப சஞ்சார நிலை அமைப்பின் காரணமாக சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த குழப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்டு ஒரு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக விரைவாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. ஆனால் அவசரப்படாமல் இருந்தால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கிறது. புதிதாக நிலபுலங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரித்தாலும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் வக்ரகதியில் சஞ்சரிப்பது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் ஈடுபடும் போது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கிடைக்கிறதுங்க. உடல் நலம், ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பெயர் புகழ் விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. உடல்நிலை குறித்த கவலையானது மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் சற்று அதிகரிக்கும். உணர்ச்சி வசப்படுதல் குறைந்து நல்ல பல விஷயங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மேலும் சனியை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த அதிர்ஷ்டமும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. வேலையை இழந்தவர்கள் கூட உடனடியாக மற்றொரு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயம் காரிய வெற்றி கிடைக்குங்க. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக இருக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து பல புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு.
சில்லறை வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான தடைகள் விலகி முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சூரியனின் மைந்தரான சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராகுவும் கேதுவும் இந்த தருணத்தில் சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். கேது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துகள் பெரிய அளவிற்கு மனதில் தோன்றாதுங்க. மற்றவர்களை பற்றி விமர்சனம் செய்வதை விட நம்மளுடைய வளர்ச்சிக்காக முன்னேற்றம் செலுத்த வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது. இது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுதுங்க. கேதுவின் இந்த அமைப்பு காரணமாக, மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சார அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பணிகளிலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நல்ல வெற்றி பெற முடியும். ராகுவும் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே சிரமமில்லை. குரு பகவான் ஒன்பதில் இருப்பது உச்சபட்ச நன்மை என்று அர்த்தம். குரு ஒன்பதில் அமர்ந்தாலே அதீத நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பெருமளவில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக குறையுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகளும் இல்லம் தேடி வரக்கூடிய இனிமையான செய்தியாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நிச்சயமாக காரிய வெற்றியை நவகிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சந்திரனும் பெரிய அளவிற்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. எனவே இந்த தருணத்தில் சந்திரனிடம் இருந்தும் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நவ கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் இல்லம் தேடி வரக்கூடிய நல்ல செய்தியாகவும் பல இனிமையான விஷயங்கள் அமைய போகின்றன. மேலும் பல சிரமங்களை குறைவதற்கு, நன்மை அதிகப்படுத்துவதற்கு ஒரே பரிகாரமாக அமைவது தெய்வீக வழிபாடுதான். வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.